வணக்கம் உலக Tamil சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் காண்பது மகிழ்ச்சி. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் நலமாக இருக்கிறேன். நீங்களும் அவ்வாறே இருப்பின் இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பார்க்க இருக்கின்றோம் என்றால், இது வந்து மத்திய ஐரோப்பாவில் இருக்கின்ற ஒரு பெரிய நாடாக இருக்கின்றது. தொழில் தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்ற வரலாற்று சிறப்பு மிக்க கலாச்சாரம், பாரம்பரியம் ஆகியவற்றுக்காக ஒரு புகழ்பெற்ற நாடாக இது இருக்கிறது. நாடு எது என்று பார்த்தா அதுவே ஜெர்மனியாக இருக்கின்றது. Germany என்றவுடன் எங்கள் எல்லாருக்கும் உடனே நினைவு வருவது ஹிட்லரை தான் நினைவு வரும். அதாவது ஹிட்லர் கொடுங்கோல் ஆட்சி ஜெர்மனியில் செய்து, அதாவது யூதர்களுக்கு எதிராக கடுமையான சித்திரவதைகள், கொலைகள் எல்லாம் செய்தவர் ஹிட்லர் என்று எங்களுக்கு ஞாபகம் வரும். சுமார் அண்ணளவாக அறுபது மில்லியன் யூதர்களை கொன்று குவித்தார் அந் அந்நாட்களில். மேலும் ஜெர்மனியின் முக்கியமான நகரங்கள் ஒன்று ஒன்றான அதன் தலைநகரான பெர்லின் இருக்கின்றது. பெர்லினின் அரி அரசியல் கலாச்சாரம் மற்றும் கல்விக்கான ஒரு முக்கியமான மையமாகவும் இது இருக்கின்றது. இந்த நகரம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களால் இடங்களால் சூழப்பட்டுள்ளது. பழமையான சுவ சுவர்கள், நினைவுச் சிலைகள் மற்றும் பிரபலமான அருங்காட்சியகங்கள் இந்த நகரத்தின் தனித்துவமான பாரம்பரியத்தை பிரதிபலிக்கின்றது. இந்த நவீன நகரமைப்பு, பசுமை பசுமை சூழ்ந்த பூங்காக்கள் மக்களுக்கு சமநிலை வாழ்க்கையும் இது வழங்குகின்றது. இங்கே பேசப்படும் மொழி மொழி என்ன என்று பார்த்தா ஜெர்மனாக இருக்கின்றது. ஜெர்மன் மொழி இது அரசியல், கல்வி மற்றும் வணிகத்தில் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு பிராந்தியங்களும் தங்களுக்கே உரிய உச்சரிப்பு மற்றும் சொற்களால் இந்த மொழியின் அழகையும் ஆளுமையும் மேம்படுத்தி நிற்கின்றது. பள்ளிகளில் மாணவர்கள் ஜெர்மன் மொழியை முதன் முதன்மையாக முதன்மை மொழியாக கற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் சில பகுதிகளில் உள்ளூர் மொழியை மொழிகளையும் பயன்படுத்தி வருகின்றனர். அரசியல் துறையில் Germany ஒரு கூட்டரசு ஜனநாயக நாடாக இருக்கின்றது. மக்கள் நேரடியாக தேர்தலில் தேர்தல் தேர்தலில் கலந்து கொண்டு தங்களது பிரதிநிதிகளை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தங்களுக்குரிய நிர்வாக அமைப்புகள் அமைப்புகள் இருக்கின்றது. அதே சமயம் மத்திய அரசு முழு நாட்டையும் ஒருங்கிணைக்கின்ற ஒருங்கிணைத்து இருக்கின்ற இருக்கின்றது. ஜெர்மனியின் ஜெர்மனியின் அதிபர் Germany யில் வந்து அங்கே அதிபர், அதாவது பிரசிடெண்ட்டு, அங்கே சான்சலர் என்றுதான் அங்கே கூறுவார்கள். அவர் வந்து யாருன்னு பார்த்தா பிரிட்ரிக் மெஸ் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்ட்ரெயில ஸ்டெம்மிய என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. மற்றும் Germany கலாச்சார ஜெர்மனிய இரத்தத்தில் கலந்த ஒரு விளையாட்டாக கால்பந்து விளையாட்டு இருக்கின்றது. இது இங்கு மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றது. உலக புகழ்பெற்ற அணிகளும் வீரர்களும் இங்கிருந்து வந்துள்ளனர். இதில் பலருக்கு ஒரு விளையாட்டை விட ஒரு தேசிய அடையாளமாக, இது ஒரு விளையாட்டை விட அவர்களுக்கு ஒரு தேசிய அடையாளமாகவே இது இருக்கின்றது. பெரிய போட்டிகள் நடைபெறும் நேரங்களில் ரசிகர்கள் ஒருமித்து ஒருமித்து தங்களது அணிகளை உற்சாகமாக ஆர்ப்பரித்து ஆதரித்து கொள்வார்கள். Germany இதுவரை நாலு உலக கோப்பையை வென்றிருக்கின்றது. இரண்டாவது அதி அதிக சாம்பியன்கள் சாம்பியன்களை கொண்ட நாடாக முதல் இரண்டு சாம்பியன் கொண்ட நாடாக முதன்மை இடத்தில் அஞ்சு கோப்பைகளை வென்று பிரேசில் உள்ளது. புவியியல் ரீதியாக Germany பல்வேறு இயற்கை வளங்களை கொண்டுள்ளது. மலைகள், சமவெளிகள், நதிகள் மற்றும் காடுகள் அனைத்தும் ஒரே நாட்டுக்குள் காணப்படுகின்றது. இந்த வித்தியாசம் வித்தியாசமான சுற்றுலா வித்தியாசமானது சுற்றுலா பயணிகளுக்கு மற்றும் இயற்கை ஆர்வலருக்கும் கவரக்கூடியதாக இது இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக பவேரிய மாநிலம் அதன் ஆல்ப்ஸ் மலைத்தொடர்களுக்கு பிரபலமானதாக இது இருக்கின்றது. Germany யின் தொழில்நுட்ப வளர்ச்சி தொழில்துறைகள் அதன் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக இது இருக்கின்றது. பல உலக புகழ்பெற்ற வாகன உற்பத்தியாளர்கள், இயந்திர உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி மையங்கள் இங்கு துறைகள் இங்கு பல துறைகளில் இருக்கு இருக்கு இருக்கின்றது. பல துறைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் இது ஒரு ஏராளமான வாய்ப்புகளை தருகின்றது. இங்கு குறிப்பாக பார்த்தோம்னா இங்கே இருக்கின்ற கார் வகைகள் உலகத்தில் பிரபலமான கார்களாக இருக்கின்றது. அதாவது மெர்சிடிஸ் பென்ஸ், பிஎம்டபிள்யூ, அவுடி போன்றவை இந்த நாட்டுக்கு ஒரு பிரபலியத்தையும் பிரபலமாகவும் இந்த இந்த நாட்டுக்கு ஒரு பெருமதியை கொடுக்கின்றது. உணவு கலாச்சார இதை மேலும் உணவு கலாச்சார கலாச்சாரத்தில் Germany பல்வேறு உணவுப் பொருட்கள் மற்றும் பேக்கரி வகைகளில், அதாவது வெதுப்பக வகைகளில் சிறந்ததாக இருக்கின்றது. ஒவ்வொரு பிராந்தியமும் தங்களுக்கு உரிய பாரம்பரிய சுவைகளை கொண்டிருப்பதால் இந்த நாட்டின் சமையல் கலாச்சாரம் மேலும் ஆழமானதும் ஆழமானதாகவும் பிரபலமான பிரபலமான உணவுகளில் இதில் காசிஸ்களும் சவு சவுக்காரட் பிரெட்ஸ் பிரெட் மற்றும் பல்வகையான ரொட்டி வகைகளும் அடங்கும். மேலும் ஜெர்மனியில் பியர் கலாச்சார உல உலகள புகழ் பெற்றது. அதாவது ஜெர்மனியில் பியர் கலாச்சாரம் உலகளவில் புகழ் பெற்றது. Germany கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகள் சிறந்த சிறந்து விளங்குகின்றது. பல உலக தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகள் இங்கு இருக்கின்றன. ஜெர்மனியில் ஜெர்மனியின் மதிப்பும் அரசு தொகையிலான குறைந்த கட்டண அரசு தொகையில் குறைந்த கட்டண கல்வி முறையும் உலகம் முழுவதும் மாணவர்கள் ஈர்க்கப்பட்டு இங்கே வந்து கேட்கிறார்கள். பல பாடநெறிகள் இலவசமாகவோ அல்லது குறைந்த கட்டணத்திலும் வழங்கப்பட்டு வருகிறது. இது மாணவர்களுக்கு மிகவும் ஏற்கத்தக்கதாக இருக்கின்றது. மேலும் ஜெர்மனியை சுற்றி இருக்கின்ற நாடுகளை பார்ப்போமானால் இத்தாலி இருக்கிறது, பிரான்ஸ் இருக்கிறது, சுவிட்சர்லாந்து இருக்கின்றது, ஆஸ்திரியா இருக்கின்றது, அங்கால பார்த்தோம்னா கங்கேரி இருக்கிறது, செக்கோஸ்லோவாக்கியா இருக்கிறது. அப்படி பல நாடுகள் சுற்றி இருக்கின்றது. Germany வந்து சுமார் Germany சனத்தொகை பார்ப்போமா இருந்தால் சுமார் எட்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம், அதாவது எயிட்டி த்ரீ மில்லியன் கிட்டத்தட்ட இருக்கின்றது. மேலும் உங்களுக்கு ஜெர்ம ஜெர்மனிக்கு நாட்டுக்கு போக வசதி கிடைத்தால் தவறாமல் இந்த நாட்டுக்கு சென்று இடங்களை பார்த்து மகிழலாம். இங்கே இன்னொரு விஷயம் என்னவென்றால், இங்கே இருக்கும் வீதிகள் மிக சிறப்பாகவும் பெருசாகவும் இருக்கின்றது. இப்போ நீங்கள் எந்தெந்த வேகத்தில் போகணுமெண்டா, எண்பதில் போகணுமெண்டா எண்பதில் ஒரு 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 லைன் இருக்குது, நூறுண்டா இன்னொரு லைன் இருக்குது, நூற்றி இருபதுண்டா இன்னொரு லைன், நூற்றி நாற்பதுண்டா இன்னொரு லைன். ஒவ்வொரு ஒவ்வொரு வேக வேகத்துக்கும் ஒவ்வொரு லைன் இருக்கின்றது. அந்த வேகத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு தரம் காரை செலுத்தி செல்லலாம். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் காணும் வரை விடைபெறுகின்றேன். அன்புடன் நன்றி.